Hello all, welcome to K M Arts World. இன்னைக்கு km Arts Worldோட fabric painting detail தான் பார்க்க போகிறீங்க. நம்ம fabric painting class start பண்ணி நியர்பை ஒரு one month one and half months ஆச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் என்கிட்ட fabric painting கிளாஸ்க்கு டீட்டெயில் கேட்கும் போது என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த போர்ட்ரேட் ஒர்க்கு சாமி அந்த ஒர்க்கே மட்டும்தான் சொல்லி தருவீங்களா, ட்ரெஸ்ஸில் போடுற மாதிரி சொல்லி தர மாட்டீங்களா, உங்களோட கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நிறைய என்கொயரி வரும்போது எனக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸாக வருது. ஸோ உங்கள் எல்லாரோட டவுட்டையும் கண்டிப்பாக கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ட்ரெஸ்ஸில் எப்படி நீங்கள் fabric painting பண்ணுவீங்க அதுக்கேற்ற மாதிரி தான் கொண்டு வருவேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட குர்த்தாவை அவங்களே பெயிண்ட் பண்ணி அவங்களே வேர் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் இதுல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இதுல ஆரியும் இன்க்ளூட் பண்ணி சொல்லி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஃபைனலாக ஆரியும் இன்க்ளூட் பண்ணி எப்படி டிசைன் பண்ணுங்கிறது சொல்லி தந்துடுறேன். ஆஹ் நிறைய பேர் எனக்கு ary ஒர்க் தெரியாது, பட் painting இன்ட்ரெஸ்ட், ஆனால் நான் எம்ப்ராய்டரி போடணுன்னா என்ன பண்ணணும்னு கேட்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல்லையே நார்மலாக எப்படி நீடில் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃப்ரீஃபான ஒரு வீடியோஸும் நான் போஸ்ட் பண்ணுவேன், அது படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ண ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் நான் உங்களை நான் உங்களுக்கு போட்டுகிட்டே வரேன். எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க போட்ட குர்த்தா பார்த்து எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. நான் எங்கே போய் இதை வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஒர்க்ல பண்ணியிருந்தாங்க. ஒன் ஸ்டாக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எந்த அளவுக்கு போடுவாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன், அவங்களும் ட்ரெயின் ஆயிட்டாங்க. இதுல வந்து என்னோட எஃபோர்ட்டு தான் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்ல மாட்டேன். நான் ஒன் ஸ்டெப் சொல்லி கொடுத்தா டூ ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போய் அவங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது வந்து இந்த இடத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அவங்களோட அவுட்புட் இந்த அளவுக்கு வந்தது அப்படின்னா அதுல அவங்களோட எஃபோர்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. ஆஹ் நீங்களும் நம்மளோட fabric painting கிளாஸ்ல ஸ்டா ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மேலே தெரியும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணி, ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி, ஒன் ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் கலர் தியரி, கலர் தியரியை நீங்கள் எப்படி வந்து அப்ளிகபிள் பண்ணணும், ஒரு பீகாக் எப்படி பண்ணணும், ஒரு ஹெவியான ஒர்க் எப்படி பண்ணணும், ஒரு குர்த்தால எப்படி ஒர்க் பண்ணணும், பெயிண்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஷேடை எப்படி கொடுக்கணும், ஷேடிங்கை எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் தாஞ்சி style, Kalamkari style, hair style, அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு blouse making, order, blouse marking எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட fabric painting கிளாஸில் பர்ஃபெக்டாக நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஃபுல் டீட்டெயில் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். வீடியோவோட எண்டில் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கை ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.
எல்லாம் எனக்கென கொண்டு மீசைகளில்லா கனவுகள் கண்டு பொறுப்புகள் தேடி பயணங்கள்.
என்று செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். உலகம் சதுரம் என்றே இருந்தேன், சுவர்கள் என்று பின்பே அறிந்தேன். உலகின் விளிம்பை உரசும் பயணம் போகிறேன். என்னை நீங்கி எங்கோ பிரிந்தேன், நானே இல்லா வாழ்வில் தெரிந்தேன். இன்றே முழுதாய் வாழும் முடிவில் போகிறேன். மனம் மூடிய இருளை தேடி எரிப்பவள் ஆகிறேன். போர் சூரியத்தீயில் ஜோதி வளர்த்திடப் போகிறேன், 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 நான் போகிறேன்.